திருச்சியில் புதிய தமிழகம் கட்சி சார்பாக அதன் கட்சி தலைவர் டாக்டர் க கிருஷ்ணசாமி தலைமையில் திராவிட அரசின் போலி சமூக நீதியால் பட்டியல் பிரிவில் வழங்கப்பட்ட ஒதுக்கீட்டினால் தேவேந்திரகுல வேளாளர் சமுதாய மக்களுக்கும் பறையர் சமுதாய மக்களுக்கும் படித்த இளைஞர்களுக்கும் ஏற்பட்டுள்ள பாதிப்பை குறித்து விளக்கவும் திமுக அரசின் போலியான சமூக நீதியை கண்டித்து மாபெரும் கண்டன ஆர்ப்பாட்டம் நேற்று திருச்சியில் நடைபெற்றது. அதனைத் தொடர்ந்து புதிய தமிழகம் கட்சி தலைவர் டாக்டர் க கிருஷ்ணசாமி செய்தியாளர் சந்திப்பு நடத்தினார். அதனுடைய காட்சிகள் இதோ.
தமிழக அரசுக்கு எச்சரிக்கை.
தமிழக அரசுக்கு எச்சரிக்கை.
தமிழக அரசுக்கு எச்சரிக்கை.
புதிய தமிழகம் கட்சியின்
புதிய தமிழகம் கட்சியின்
புதிய தமிழகம் கட்சியின்
புதிய தமிழகம் கட்சியின்
எச்சரிக்கை, எச்சரிக்கை,
எச்சரிக்கை, எச்சரிக்கை.
தமிழக அரசுக்கு எச்சரிக்கை.
தமிழக அரசுக்கு எச்சரிக்கை.
வஞ்சிக்காதே, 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 வஞ்சிக்காதே.
வஞ்சிக்காதே, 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 வஞ்சிக்காதே.
தேவேந்திர குல வேளாளர்களை, தேவேந்திர குல வேளாளர்களை, பூர்வ குடி தமிழ் மக்களை, பூர்வ குடி தமிழ் மக்களை வஞ்சிக்காதே, வஞ்சிக்காதே.
தேவேந்திர குல வேளாளர்களை, தேவேந்திர குல வேளாளர்களை, பூர்வ குடி தமிழ் மக்களை, பூர்வ குடி தமிழ் மக்களை வஞ்சிக்காதே, வஞ்சிக்காதே.
வெல்லட்டும், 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 புதிய தமிழகம் கட்சியின் புதிய தமிழகம் கட்சியின் கண்டன ஆர்ப்பாட்டம் வெல்லட்டும், கண்டன ஆர்ப்பாட்டம் வெல்லட்டும்.
வெல்லட்டும், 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 வெல்லட்டும். புதிய தமிழகம் கட்சியின் புதிய தமிழகம் கட்சியின் கண்டன ஆர்ப்பாட்டம் வெல்லட்டும், கண்டன ஆர்ப்பாட்டம் வெல்லட்டும்.
வாழ்க, வாழ்க, வாழ்கவே,
வாழ்க, வாழ்க, வாழ்கவே,
வாழ்க, வாழ்க, வாழ்கவே.
வாழ்க, வாழ்க, வாழ்கவே.
டாக்டர் ஐயா வாழ்கவே, டாக்டர் ஐயா வாழ்கவே.
டாக்டர் ஐயா வாழ்கவே, டாக்டர் ஐயா வாழ்கவே.
வெல்க, வெல்க, வெல்கவே.
வெல்க, வெல்க, வெல்கவே.
புதிய தமிழகம் வெல்கவே, புதிய தமிழகம் வெல்கவே.
புதிய தமிழகம் வெல்கவே, புதிய தமிழகம் வெல்கவே.
நடைமுறையில் இருந்து வரும் இடஒதுக்கீட்டு மோசடியை இடஒதுக்கீட்டு மோசடியை திரும்ப பெறு, திரும்ப பெறு. தமிழக அரசே திரும்ப பெறு. விட மாட்டோம், விட மாட்டோம், விட மாட்டோம், விட மாட்டோம். முன்னுரிமை என்ற பெயரில் முன்னுரிமை என்ற பெயரில் மோசடியான இடஒதுக்கீட்டை மோசடியான இடஒதுக்கீட்டை திரும்ப பெறும் வரை விடமாட்டோம், திரும்ப பெறும் வரை விடமாட்டோம். திமுக அரசை விடமாட்டோம், திமுக அரசை விடமாட்டோம். எச்சரிக்கை, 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 எச்சரிக்கை. தமிழக அரசுக்கு எச்சரிக்கை, தமிழக அரசுக்கு எச்சரிக்கை.
புதிய தமிழகம் கட்சியின்
புதிய தமிழகம் கட்சியின்
புதிய தமிழகம் கட்சியின்
புதிய தமிழகம் கட்சியின்
எச்சரிக்கை, எச்சரிக்கை,
எச்சரிக்கை, எச்சரிக்கை.
தமிழக அரசுக்கு எச்சரிக்கை,
தமிழக அரசு எச்சரிக்கை.
வஞ்சிக்காதே, வஞ்சிக்காதே,
வஞ்சிக்காதே, வஞ்சிக்காதே,
வஞ்சிக்காதே, வஞ்சிக்காதே,
வஞ்சிக்காதே, வஞ்சிக்காதே.
தேவேந்திர குல வேளாளர்களை,
தேவேந்திர குல வேளாளர்களை,
தேவேந்திர குல வேளாளர்களை,
தேவேந்திர குல வேளாளர்களை,
பூர்வ குடி தமிழ் மக்களை, பூர்வ குடி தமிழ் மக்களை,
பூர்வ குடி தமிழ் மக்களை, பூர்வ குடி தமிழ் மக்களை
வஞ்சிக்காதே, வஞ்சிக்காதே,
வஞ்சிக்காதே, வஞ்சிக்காதே.
வெல்லட்டும், வெல்லட்டும்,
வெல்லட்டும், வெல்லட்டும்,
வெல்லட்டும், வெல்லட்டும்,
வெல்லட்டும், வெல்லட்டும்.
புதிய தமிழகம் கட்சியின் புதிய தமிழகம் கட்சியின் கண்டன ஆர்ப்பாட்டம் வெல்லட்டும், கண்டன ஆர்ப்பாட்டம் வெல்லட்டும்.
புதிய தமிழகம் கட்சியின் புதிய தமிழகம் கட்சியின் கண்டன ஆர்ப்பாட்டம் வெல்லட்டும், கண்டன ஆர்ப்பாட்டம் வெல்லட்டும்.
வாழ்க, வாழ்க, வாழ்கவே,
வாழ்க, வாழ்க, வாழ்கவே,
வாழ்க, வாழ்க, வாழ்கவே,
வாழ்க, வாழ்க, வாழ்கவே.
டாக்டர் ஐயா வாழ்கவே, டாக்டர் ஐயா வாழ்கவே,
டாக்டர் ஐயா வாழ்கவே, டாக்டர் ஐயா வாழ்கவே.
வெல்க, வெல்க, வெல்கவே, புதிய தமிழகம் வெல்கவே, புதிய தமிழகம் வெல்கவே.
வேளாளருக்கும் ஆதிரா என்று அழைக்கப்படக்கூடிய பறைய சமுதாய மக்களுக்கும் கிடைக்க வேண்டிய பங்குகள் இல்லாமல் போய்விட்டது. தொடர்ச்சியாக நாங்கள் வந்து இதற்காக தொடர்ந்து குரல் கொடுத்து வருகிறோம். இது எந்த விதத்தில் நியாயம்? இந்தியாவினுடைய எந்த மாநிலத்திலும் ஒரு பட்டியல் பிரிவுக்கான இடஒதுக்கீடு, அதாவது இருக்கக்கூடிய அந்த சதவீதங்களை இங்கே பதினெட்டு இருக்கிறது, ஆந்திராவில் பதினஞ்சு இருக்கிறது, கர்நாடகத்தில் பதினாலு இருக்கிறது. இதை பிரிக்கின்ற பொழுது ஒன்றில் இருக்கக்கூடியவர்கள் இன்னொன்றில் பங்கு கேட்க முடியாது. ஆனால் தமிழ்நாட்டில் மட்டும்தான் அவர்கள் தங்களுக்கான இடஒதுக்கீட்டை மூன்று சதவீதத்தையும் உறுதி பெற்றுக் கொள்கிறார்கள். எஞ்சி இருக்கக்கூடியதிலும் முன்னுரிமையோடு அவர்கள் அதை எடுத்துக்கொள்கிறார்கள். இது வந்து அநியாயம் இல்லையா? தமிழ்நாடு அரசு நீங்க சமூக நீதினு பேசிட்டு இந்த மாதிரி இந்தியாவில் எந்த மாநிலத்திலும் இல்லாத ஒரு அநீதியை அவர்கள் செய்கிறார்கள். எனவேதான் அதை கண்டித்து உடனடியாக வந்து இந்த உள் இடஒதுக்கீடு கடந்த ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலாம் ஆண்டு ஆகஸ்ட் மாதம் ஒன்றாம் தேதி உச்சநீதிமன்றத்தில் ஒரு தீர்ப்பு வந்திருக்கிறது. அந்த தீர்ப்பில் என்ன சொல்லியிருக்கார் என்று சொன்னால், இதுபோல உள் இடஒதுக்கீடு கொடுக்கலாம். முதல்வர்களும் கடந்த காலங்களில் உள் இட இந்த பட்டியலின வகுப்பிற்கான இடஒதுக்கீட்டை பிரிப்பதற்கு அதிகாரம் கிடையாது. ஆனால் இதை பிரிக்கலாம். ஆனால் பிரிக்கின்ற போது எம்பிரிக்கல் டேட்டா, அந்த பட்டியல் இருக்கக்கூடிய எல்லா சாதிகளுடைய ஜனத்தொகையை கணக்கெடுக்கணும், அவர்களுடைய பங்களிப்பு, அவர்கள் எத்தனை சதவீதம் பேர் கல்வியில் இருக்கிறாங்க, வேலைவாய்ப்பு இருக்கிறாங்க என்பது வந்து சோசியோ எக்கனாமிக்கல் ஸ்டடி பண்ணி அதை வந்து வெளிப்படையாக கொடுத்து அதுக்கு பிறகுதான் வந்து அதை பங்கிடணும். ஆனால் இவர்கள் அனுமானமாக மூன்று சதவீதம் என்று அவர்களுக்கு மூன்று சதவீதத்தை கொடுத்தோடு இல்லாமல் மீதி இருக்கக்கூடிய பதினஞ்சுலையும் வந்து அவங்க வந்து கூறு போட்டு எடுத்துகிட்டு போயிடறாங்க. இந்த அநியாயத்தை தான் வந்து உடனடியாக வந்து நிறுத்தணும். இந்த மூன்று சதவீத உள்ளொதுக்கீட்டை அது உச்சநீதிமன்றத்தினுடைய தீர்ப்புக்கு எதிராக இருக்கின்ற காரணத்தினால அதை ரத்து செய்துவிட்டு மீண்டும் இந்த பட்டியலின வகுப்பாருடைய மக்கள் தொகை கணக்கெடுப்பு, அவர்களுடைய மக்கள் தொகை என்பதை காட்டிலும் அவர்கள் வந்து அரசனுடைய துறையில் ஒவ்வொரு சாதி எழுபத்தாறு சாதிக்குது, அவர்களுடைய பங்களிப்பு என்ன என்பதை வந்து ஆதாரமான புள்ளி விவரங்களோடு திரட்டிட்டு அதை கொடுத்துட்டு அதுக்கு பிறகுதான் அதை பிரிக்கணும். எனவே அதை வலியுறுத்தி தான் வந்து நாங்கள் புதிய தமிழகம் கட்சியின் சார்பாக இன்று இந்த ஆர்ப்பாட்டத்தை வச்சிருக்கிறோம். நாங்கள் வந்து இது வந்து நாங்கள் தொடர்ச்சியாக வந்து இந்த இது இதுக்காக வந்து சென்னையில் ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு நவம்பர் ஆறாம் தேதி எங்களுக்கு அனுமதி கொடுத்துட்டு அனுமதி மறுத்தாங்க. அதை மீறி கொண்டு போராட்டம் நடத்தினோம். இப்பொழுது முறையாக அனுமதி வாங்கி இந்த ஆர்ப்பாட்டம் நடைபெறுகிறது. ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறில் சட்டமன்ற தேர்தல் வர இருக்கிறது. அமைச்சர்களெல்லாம் வந்து அவர்கள் ஓட்டு கேட்கவோ அல்லது அவருடைய சாதனைகளை பீற்றிக்கொள்ளவோ அவர்கள் கிராமங்களுக்கு வர வேண்டியிருக்கும். வருகின்ற பொழுது அவர்கள் அதற்கான பின்விளைவுகளை சந்திக்க வேண்டியிருக்கும். அது மிக கடுமையான போராட்டத்தை நாங்கள் வந்து இவர்கள் வந்து இந்த மூன்று சதவீதத்தை ரத்து செஞ்சுட்டு எல்லா சாதிக்கும் நீதிக்கு விளங்காம இவங்க வந்தாங்க அப்படின்னா மிக கடுமையான எதிர்ப்புகளை வந்து கிராம அளவில் சந்திக்க வேண்டியிருக்கும். நாங்கள் வந்து போராட்டம் அறிவிக்க இருக்கிறோம். எப்படி போராட்டங்கிறத அது இன்னும் கொஞ்சம் நாள் அறிவிப்பேன். ஆனால் அவர்கள் வந்து இனிமேல் அமைச்சர்கள் எல்லாம் வந்து நாலு வருஷம் சாதனைலாம் சொல்லுவாங்க. அப்போ இந்த மக்களுக்கான உரிமை என்னன்னு கேட்டு எல்லா இடத்துலையும் வினா பண்ணுவாங்க, வினா தொடுப்பாங்க. அதனால் வந்து ஒரு கடுமையான போராட்டம் இருக்கும். அது என்ன போராட்டங்கிறத பின்னாடி சொல்லுவோம்.
தமிழக அரசோட நான்காண்டு சாதனை தொடரட்டும் பல்லாண்டு.
இல்லைங்க, அதாவது சாரி, நாளைக்கு வந்து மீண்டும் பத்திரிகையாளர் சந்திப்பு வச்சுக்கிறோங்க. இன்னைக்கு தயவு கூர்ந்து இந்த உள் இடஒதுக்கீட்டால் இந்த ரெண்டு மிகப்பெரிய சமுதாயம் ஆச்சா, நீங்கள் வந்து இன்னைக்கு இந்தியாவெங்கும் வந்து சாதி வாரியாக கணக்கெடுப்பு சொல்கிறீங்க. சாதி வாரியாக எது கணக்கெடுப்பு சொல்கிறீங்க? அந்த மக்களுக்கான இடஒதுக்கீடு கொடுக்கறதாக சொல்கிறீங்க. அப்போது ஏற்கனவே சட்டப்படி இந்த சமுதாயங்களுடைய கணக்கெடுப்பு நடத்தியிருக்கணும். நடக்காமே வந்து நீங்கள் வந்து தன்னிச்சையாக வந்து நீங்கள் ஒரு சாதிக்கு பிடிக்குங்கிறதுனால வந்து நீங்கள் இடஒதுக்கீடு கொடுக்குறீங்க. அது வந்து மிகவும் பிழையானது, சமூக நீதிக்கு எதிரானது. எனவே அதை வந்து இந்த இருக்கக்கூடிய திமுக அரசு, ஸ்டாலின் அரசு திருத்திக் கொள்ள வேண்டும். இல்லை என்றால் ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறில் மிகப்பெரிய கடுமையான எதிர்ப்புகளை சந்திக்க வேண்டியிருக்கும். அது எப்படி போராட்டங்கிறத பின்னாடி அறிவிப்போம்.
இல்ல, ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறுல புதிய தமிழ் கட்சியோட நிலைப்பாடு என்னவா இருக்கும்?
இல்லை, அது அதெல்லாம் நாங்கள் அப்புறம் சொல்கிறோங்க. இன்னைக்கு வந்து ஒன்லி இது மட்டும்தான். இன்னைக்கு வந்து ஆர்ப்பாட்டம் தமிழ்நாடுங்க எல்லாரும் வந்திருக்கிறாங்க. இன்று வந்து இதை வந்து இந்த இந்த உள்ளிட கேட்டால் மிகப்பெரிய பாதிப்புக்காக படித்த இளைஞர்கள் எல்லாம் வேலைவாய்ப்பு இல்லாமல் கஷ்டப்படுறாங்க. அதுக்கு வந்து ஒரு தீர்வு காண வேண்டும்க்காக நடைபெறக்கூடிய ஆர்ப்பாட்டம். Okay, thank you.